அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் ஈருலகத்தை படைத்து தனித்து நின்று ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹுக்கே உரித்தாகும். அன்புள்ளம் கொண்டவர்களே, இன்று நாம் கற்றுக்கொள்ளப் போகின்ற ஒரு விடயம் எம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆவை ஒரு அடியான் தான் நோயுற்ற நிலைமையில் 40 தடவைகள் ஓதி வந்தால் அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய நோயை சுகமாக்கி விடுகிறான். அந்த அடியான் 40 பூர்த்தியாக்குவதற்கு முன்னால் மரணமானால் ஷஹீதுடைய உயிர் தியாகம் செய்தவருடைய அந்தஸ்தை நன்மையை அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு கொடுத்து விடுகிறான். அது மட்டுமல்லாமல் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு அதை கொடுத்து விடுகிறான். அப்படியான அந்த துஆ என்ன என்பதை தெரிந்து கொள்ள இந்த பதிவை முழுமையாக பார்வையிடவும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற பொழுது, எதை கொண்டு துஆ கேட்டால் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானோ, எதை கொண்டு அல்லாஹு தாலாவிடம் கேட்டால் அல்லாஹு தாலா கொடுத்து விடுவானோ, அத்தகைய இஸ்முல் ஆலமை உமக்கு கற்றுத்தரவா? ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 3 இருள்களில் அதன் மூலம்தான் அல்லாஹு தாலாவை அழைத்தார்கள். அப்படியான அந்த துஆ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, நீ எல்லா குறைகளை விட்டும் தூய்மையானவன், நிச்சயமாக நானே குறையுடையவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அந்த துஆவை கூறி காட்டினார்கள். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூல் அல்லாஹ், இந்த கலிமா ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் குறிப்பானதா அல்லது மூமின்கள் அனைவருக்கும் பொதுவானதா என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திருக்குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நுஞ்சில் மூமினீன். நாம் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிரமங்களிலிருந்து காப்பாற்றியதைப் போல ஈமான் கொண்ட அனைவரையும் காப்பாற்றுவோம் என்ற அல்லாஹு தாலாவின் திருவசனத்தை நீர் கேட்டதில்லையா என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மனிதரிடத்தில் வினவினார்கள். மேலும் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் இந்த துஆவை தான் நோயுற்ற நிலையில் 40 முறை ஓதி அந்நிலையிலேயே அவர் மரணித்து விட்டால் அவருக்கு ஷஹீதுடைய நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அந்நோயிலிருந்து நிவாரணம் அடைவதுடன் அவருடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என்ற ஹதீஸை ஹதரத் சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முஸ்ததரக் ஹாக்கிம் எனும் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ளம் கொண்டவர்களே, ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் 3 இருள்களில் அல்லாஹு தாலாவை அழைத்தார்களே, அப்படியான அந்த 3 இருள்களில் முதலாவது இருள் இரவுடைய இருள், இரண்டாவது இருள் கடலுடைய இருள், மூன்றாவது இருள் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மீனுடைய வயிற்றில் இருந்தார்களே அப்படியான அந்த இருள்.
எனவே அன்புள்ளம் கொண்டவர்களே, எம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நோய்கள் இருக்கின்றது. அந்த நோய்கள் குணமடைய இதை நாம் வளமையாக எம்முடைய வாழ்க்கையில் ஓதி வருவோம். எம்முடைய துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள இவ்வாறு எம்முடைய துஆக்களில் இந்த துஆவையும் சேர்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். மேலும் இது போன்ற காணொளிகளை பார்வையிட எமது இஸ்லாமிக் ஹோம் சேனல் எனும் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜிசாக்குமுல்லாஹு ஹைரா.